நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் தற்காலிக குடியிருப்பு அட்டைகள் வழங்கப்பட்டதை நிரந்தர அலாட்மெண்டாக வழங்குகின்ற ஆணையை வழங்குகின்ற நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த மண்டலத்தினுடைய பொறியாளர், செயற்பொறியாளர், அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற உதவி பொறியாளர்கள், அனைத்து நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய அலுவலர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் வெங்கடேசன் அவர்களுக்கும், குமார் அவர்களுக்கும் மற்றும் கிருபானந்த வாரியார், கனி, நம்முடைய விஜயா உள்ளிட்ட கழகத்தினுடைய சந்தோஷ் உள்ளிட்ட நிர்வாகிகளிடத்திலே காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மூன்று ஆண்டு காலமாக பொறுப்பேற்று பல அரிய திட்டங்களை நிறைவேற்றி, குறிப்பாக நாம் சார்ந்திருக்கின்ற பெரும்பாக்கம் செம்மஞ்சேரி நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு மக்களுடைய நீண்ட நாட்களான கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற வகையில் அந்த துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற தாம்பு அன்பரசன் அவர்கள் இங்கே வருகை தந்து ஆய்வு செய்து அந்த ஆய்வின் மீது கோரிக்கைகளை ஏற்று இன்றைக்கு பல கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி தந்து பெரும்பாக்கம் ஊராட்சியில் எண்ணற்ற திட்டங்கள் நடைபெறுவதை நாம் மறந்துவிட முடியாது. அது பூங்காக்களாக இருந்தாலும், அது சாலை வசதிகளாக இருந்தாலும், இன்றைக்கு குடிநீருடைய தேக்க தொட்டிகளாக இருந்தாலும், புதிய குழாய்கள் அமைப்பதாக இருந்தாலும், மாணவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் விளையாட்டு திடலாக இருந்தாலும், அனைத்து நிலைகளிலும் கூடுதலாக பேருந்து வசதியாக இருந்தாலும், மழைநீர் கால்வாயாக இருந்தாலும், அனைத்து நிலையிலும் இந்த பெரும்பாக்கம் ஊராட்சி பத்து ஆண்டு காலமாக நடைபெறாத பணிகளெல்லாம் திமுக திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் நடைபெறுவது என்பது நாமெல்லாம் இந்த பகுதியில் எதிர்பார்த்ததை நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கின்ற ஒரு திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற தமிழக முதல்வருக்கு உங்களின் சார்பாகவும் என் சார்பாகவும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இது ஒரு துறை மட்டுமல்ல, நெடுஞ்சாலைத்துறை, நீர்வளத்துறை, சிலம்போர் குடிசை மாற்று வாரியத்தினுடைய அமைச்சருடைய துறை, இப்படி எண்ணற்ற துறைகள் ஒருங்கிணைந்து அனைத்து பணிகளையும் செய்து முடித்திருக்கிறார்கள். இன்றைக்கு தற்காலிகமான குடியிருப்புகளை நிரந்தரமாக்க வேண்டும் என்று சென்னையிலிருந்து இங்கே மடிக்கும் மறுக்குழு குடியமர்த்தப்பட்டு அந்த பணிகள் எல்லாம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதற்கு இந்த பகுதியில் இன்றைக்கு பல வீடுகளில் இந்த துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்ற அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களும் இந்த வாரியத்தினுடைய மேலாண்மை இயக்குனரும் நம்முடைய அலுவலகத்தில் அழைத்து அவர்களுக்கு தற்காலிகமாக குடியிருப்புகளை நிரந்தர குடியிருப்புகளாக ஆணையை வழங்கி துவங்கி வைத்ததன் அடிப்படையில் இன்றைக்கு இந்த பெரும்பாக்கம் பகுதியில் நானூத்தி நாற்பது தற்காலிக குடியிருப்புக்கு நிரந்தர குடியிருப்பு ஆணை வழங்குகின்ற இந்த பணி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த துறையின் அமைச்சருக்கும் அந்த மேலாண்மை இயக்குநருக்கும் முதலமைச்சருக்கும் மக்களின் சார்பாகவும் என் சார்பாகவும் நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இந்த பணிகள்லாம் நடைபெறுவதற்கு பேருதவியாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் அலுவலர்களுக்கு உங்களின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைவர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழில் முதலமைச்சருடைய தலைமையிலான தமிழகத்தில் முதலமைச்சர் ஆட்சி நடந்து கொண்டிருந்த போது ஏழை எளிய மக்களும் தனியார் மருத்துவமனைகளில் சென்று அவர்கள் சிகிச்சை பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு பணம் இருக்கின்றவர்கள் வசதி படைத்தவர்கள் மட்டும் தனியார் மருத்துவமனை செல்லுகின்ற நிலையை மாற்ற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு கலைஞர் பெயரால் கலைஞர் காப்பீட்டு திட்டம் என்ற ஒரு உன்னதமான திட்டத்தை இந்தியாவிற்கே அறிமுகப்படுத்தியவர் தலைவர் கலைஞர். அதற்கு பின்னால் இன்றைக்கு மத்திய ஆளுகின்ற பாரத பிரதமர் அவர்களும் ஒரு அந்த திட்டத்தை கொண்டு வந்து அவரோடு நம்முடைய முதலமைச்சருடைய காப்பீட்டு திட்டம் என்று இணைந்து இன்றைக்கு அதிகப்படியாக காப்பீட்டை பெறுகின்ற வகையில் அந்த மருத்துவத்தில் ஒரு புரட்சியை சேர்ந்தவர் முன்னாள் முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவருக்கு பின்னால் இன்றைக்கு இந்த முதலமைச்சருடைய காப்பீட்டு திட்டத்தை இது போன்ற ஏழை எளிய மக்கள் வாழ்கின்ற இடத்துக்கெல்லாம் அந்த துறையே நேரடியாக சென்று முகாம்களை அமைத்து அவர்களுக்கு காப்பீட்டு திட்டம் இல்லாதவர்களுக்கெல்லாம் புதிய காப்பீட்டு திட்ட அடையாள அட்டைகளை வழங்குகின்ற மகத்தான பணியினை செய்து முடித்ததன் அடிப்படையில் இன்றைக்கு நூத்தி எழுபத்தி நான்கு நபர்களுக்கு அந்த காப்பீட்டு திட்டத்தினுடைய அடையாள அட்டை, காப்பீட்டு திட்டத்தினுடைய கார்டு வழங்குகின்ற ஒரு மகத்தான நிகழ்வையும் இரண்டு நிகழ்வை இன்றைக்கு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய செயற்பொறியாளர் அவர்களுக்கு உங்களின் சார்பாகவும் என் சார்பாகவும் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே எனக்கும் இன்னும் பல பணிகள் இருப்பதனால் உங்களுக்கு இதில் நான் கலந்து கொள்கின்ற வாய்ப்பினை உருவாக்கி தந்த உங்கள் அனைவருக்கும் உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பினை பெற்றமைக்கும் நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.